ஜெர்மனியில் ஏப்ரல் மாதத்தில் வெப்பம் 30 பாகை செல்சியஸுக்கு மேல் போகும்போது அது கடந்த காலங்களிலும் நடந்துள்ளதாக பலரும் தெரிவித்துள்ளனர். தற்போது இதுபோன்ற வெப்பநிலை ஒரு நிலையான போக்காக மாறிவிட்டதாக வானிலை நிபுணர் டாமினிக் ஜங் தெரிவித்துள்ளார். முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இப்போது வெப்பமான நாட்கள் அதிகமாக இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இது வானிலையின் மாற்றம் மட்டுமில்லாமல் காலநிலை மாற்றத்தின் ஒரு தெளிவான அறிகுறி எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 1934ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி ஜெனாவில் 31 டிகிரிக்கு மேல் வெப்பநிலை பதிவாகியிருந்தது. அதுபோல 2012ஆம் ஆண்டு ஏப்ரல் 28 அன்று பேட் மெர்ஜந்திம் பகுதியில் 32.9 பாகை செல்சியஸ் வெப்பம் பதிவாகியது. ஆனால் இப்போது இந்த வெப்ப காலம் ஜெர்மனியில் தவிர்க்க முடியாத ஒரு காலநிலையாக மாறிவிட்டது. வானிலை என்பது நாள்தோறும் நாம் அனுபவிக்கும் ஒரு நிலையாகும். உதாரணமாக வெயில், மழை, காற்று போன்றவை. ஆனால் காலநிலை என்பது குறைந்தது 30 ஆண்டுகளுக்கு பிறகு கணிக்கப்படும் சராசரி நிலையாகும். ஒரு நாள் அல்லது ஒரு வாரத்தில் பதிவான மழை வீழ்ச்சி அல்லது வெப்பநிலையை கொண்டு ஒருபோதும் காலநிலையை கணிப்பிட முடியாது. ஆனால் இது தொடர்ந்து நடந்தால் அது காலநிலை மாற்றம் என கருதலாம். இப்போது ஏப்ரல் மாத வெப்பநிலை 30 பாகை செல்சியஸுக்கு மேல் செல்வது ஜெர்மனியில் சாதாரணமாக மாறிவிட்டது. இது ஒரு நிலையான காலநிலை மாற்றம் என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டிய நேரம் இதுவென துறைசார் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.